நல்லா வளர்ந்ததுனால ஒரு பெரிய பன்னி தன்னுடைய குட்டி பன்னிகளை தனியாக வாழ்றதுக்கு அனுப்பி விட்டுருச்சு. முதல் பன்னி போய் வைக்கோலை வச்சு தனக்கு ஒரு வீடை கட்டிக்கிச்சு. ரெண்டாவது பன்னி குச்சிகளை பொறுக்கி அதில் தனக்குன்னு ஒரு வீடை கட்டிக்கிடுச்சு. மூணாவது பன்னி கடின உழைப்பாளி, அதனால கஷ்டப்பட்டு செங்கலை வச்சு ஒரு அழகான வீடை கட்டுச்சு. ஒரு நாள் இரவு ஒரு ஓநாய் வந்து முதல் பன்னிக்குட்டியோட வீட்டுக்கிட்ட வந்து வேகமாக ஊதிச்சு. அப்போ வைக்கோலெல்லாம் பறந்துருச்சு. இந்த குட்டி பன்னி தன்னுடைய சகோதரனுடைய குச்சி வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருச்சு. அடுத்து அந்த ஓநாய் அங்கே போய் அந்த வீடையும் ஊதி தள்ளிருச்சு. இந்த ரெண்டு குட்டிகளும் தன்னுடைய சகோதரனோட செங்கல் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிருச்சு. அந்த ஓநாய் அங்கே போய் ஊதி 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 பார்த்து அங்கே எதுவும் நடக்காததுனால சோர்வுற்று அப்படியே மயங்கி அங்கே விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட செத்தும் போச்சு. சில நேரம் நம்ம செய்கிற காரியத்தை சோம்பல்தனம் இல்லாமல் கவனமாக தெளிவாக செய்யும்போது அதோடைய பலன் மிகுதியாக இருக்கும். நல்லா வளர்ந்ததுனால ஒரு பெரிய பன்னி தன்னுடைய குட்டி பன்னிகளை தனியாக வாழ்றதுக்கு அனுப்பி விட்டுருச்சு. முதல் பன்னி போய் வைக்கோலை வச்சு தனக்கு ஒரு வீடை கட்டிக்கிச்சு. ரெண்டாவது பன்னி குச்சிகளை பொறுக்கி அதில் தனக்குன்னு ஒரு வீடை கட்டிக்கிடுச்சு. மூணாவது பன்னி கடின உழைப்பாளி, அதனால கஷ்டப்பட்டு செங்கலை வச்சு ஒரு அழகான வீடை கட்டுச்சு. ஒரு நாள் இரவு ஒரு ஓநாய் வந்து முதல் பன்னிக்குட்டியோட வீட்டுக்கிட்ட வந்து வேகமாக ஊதிச்சு. அப்போ வைக்கோலெல்லாம் பறந்துருச்சு. இந்த குட்டி பன்னி தன்னுடைய சகோதரனுடைய குச்சி வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருச்சு. அடுத்து அந்த ஓநாய் அங்கே போய் அந்த வீடையும் ஊதி தள்ளிருச்சு. இந்த ரெண்டு குட்டிகளும் தன்னுடைய சகோதரனோட செங்கல் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிருச்சு. அந்த ஓநாய் அங்கே போய் ஊதி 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 பார்த்து அங்கே எதுவும் நடக்காததுனால சோர்வுற்று அப்படியே மயங்கி அங்கே விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட செத்தும் போச்சு. சில நேரம் நம்ம செய்கிற காரியத்தை சோம்பல்தனம் இல்லாமல் கவனமாக தெளிவாக செய்யும்போது அதோடைய பலன் மிகுதியாக இருக்கும். நல்லா வளர்ந்ததுனால ஒரு பெரிய பன்னி தன்னுடைய குட்டி பன்னிகளை தனியாக வாழ்றதுக்கு அனுப்பி விட்டுருச்சு. முதல் பன்னி போய் வைக்கோலை வச்சு தனக்கு ஒரு வீடை கட்டிக்கிச்சு. ரெண்டாவது பன்னி குச்சிகளை பொறுக்கி அதில் தனக்குன்னு ஒரு வீடை கட்டிக்கிடுச்சு. மூணாவது பன்னி கடின உழைப்பாளி, அதனால கஷ்டப்பட்டு செங்கலை வச்சு ஒரு அழகான வீடை கட்டுச்சு. ஒரு நாள் இரவு ஒரு ஓநாய் வந்து முதல் பன்னிக்குட்டியோட வீட்டுக்கிட்ட வந்து வேகமாக ஊதிச்சு. அப்போ வைக்கோலெல்லாம் பறந்துருச்சு. இந்த குட்டி பன்னி தன்னுடைய சகோதரனுடைய குச்சி வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருச்சு. அடுத்து அந்த ஓநாய் அங்கே போய் அந்த வீடையும் ஊதி தள்ளிருச்சு. இந்த ரெண்டு குட்டிகளும் தன்னுடைய சகோதரனோட செங்கல் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிருச்சு. அந்த ஓநாய் அங்கே போய் ஊதி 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 பார்த்து அங்கே எதுவும் நடக்காததுனால சோர்வுற்று அப்படியே மயங்கி அங்கே விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட செத்தும் போச்சு. சில நேரம் நம்ம செய்கிற காரியத்தை சோம்பல்தனம் இல்லாமல் கவனமாக தெளிவாக செய்யும்போது அதோடைய பலன் மிகுதியாக இருக்கும்.